2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்ற ஜனாதிபதி இன்று பலஸ்தீனுக்கு சென்றுள்ளார். ஜோர்தானுக்கான விஜயத்தை நேற்று நிறைவு செய்த ஜனாதிபதி இன்று காலை பலஸ்தீனுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். அங்கு பலஸ்தீனின் பிரதமர் ராம் ஹாம்தலா உள்ளிட்ட ராஜதந்திரிகள் குழு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினரை வரவேற்றனர். பலஸ்தீனின் முன்னாள் ஜனாதிபதி யஷீர் அல் அரபாத் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு ஜனாதிபதி சென்றுள்ளார். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று பலஸ்தீன ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸை சந்திக்கவுள்ளார். இதேவேளை பலஸ்தீன அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அதி உயர் விருதான ஸ்டார் ஆஃப் the Palestine விருது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டுள்ளது.